எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட நியூ ஹோம் அப்டேட் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். எந்த அளவுக்கு வேலைகள் போய்கிட்டு அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பால் காய்ச்சலுக்கு முன்னாடியே செடியெல்லாம் வைக்கலாமான்னு தெரியல. ஆனால் எனக்கு ரொம்ப ஆசை. செடி வச்சு ஒரு வாரம் தாங்க ஆகுது. 2 மல்லிப்பூ செடி, 2 முல்லைப்பூ செடி வாங்கி வச்சுருக்கோம். ஆனால் ஒரு முல்லைப்பூ செடி தான் பதியம் போட்டிருக்கோம். இன்னொன்று வந்து தொட்டியில் வச்சுருக்கோம். பக்கத்துலையுமே இன்னொரு செடி இருக்குது, சாமிக்கு வைக்கிற பூ மாதிரி தான். ஆனால் அதுக்கு பேர் தெரியல. நிறைய செடிகள் வாங்கி வைக்கணும்னு ரொம்ப ஆசைங்க. இனிமேல் செம்பருத்தி செடி, ரோஸ் பூ செடி, இன்னுமே நிறைய செடிகள் வாங்கி வைக்கணுங்க. கண்டிப்பாக வாங்கி வைப்பேன். ஏற்கனவே நம்ம சேனல் வந்து பார்ட் 1 வீடியோ போட்டிருப்பேன். கீழே உள்ள வீடு வந்து வீடியோ எடுத்து போட்டிருப்பேன். கண்டிப்பாக போய் பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இது நம்மளுடைய ஹாலு. ஹால் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக தாங்க இருக்கும். ரொம்பலாம் பெருசு கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்கும். ஏன்னா கிச்சனும் ஹாலு தான் நம்ம ரொம்ப அளவுக்கு அதிகமாக புழங்குற இடம். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே போட்டாச்சு. ஹாலுக்கு நேராக போனோம்னா கிச்சனுங்க. கிச்சனுமே ஓரளவுக்கு பெருசாக தான் இருக்கும். கிச்சன் பக்கத்தில் ஒரு ஸ்பேஸ் விட்டுருப்போம். டைனிங் டேபிள் வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுருப்போம். பா ஷேப்பில் வந்து கிச்சன் மேடையே போட்டாச்சுங்க. டைல்ஸ்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள். மாடுலர் கிச்சன் போட்டு தான் பிளான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால தான் வேலைகள் வந்து அப்படியே இருக்குது. வேலைகள் எல்லாமே க்ளீனாக முடிஞ்சால் போட்டோம். எல்லா வேலையும் பர்ஃபெக்டாக முடிஞ்சால் போட்டும் கண்டிப்பாக ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்க. கிச்சனுக்கு வந்து 2 ஜன்னல் வச்சுருக்கோம். நல்லா மாடிங்கிறதுனால நல்லா வெளிச்சமாகவும் இருக்குது. இன்னொன்று காற்று வந்து சூப்பராக அடிக்குதுங்க. காற்றோட்டமாகவும் நல்லாவும் இருக்குது. அதே ஹாலுக்கு நேராக போனோம்னா இன்னொரு குட்டி ரூம் மாதிரி இருக்கும். அந்த ரூமில் ஒரு ஜன்னல் தான் வச்சுருக்கோம். அந்த ரூம்பு வந்து நம்ம பூஜை ரூம் மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இன்னொன்று பசங்களுக்கு ஸ்டடி ரூம் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூம் சின்னதாக தாங்க இருக்கும். நிறையா பூஜை ரூம் வந்து செட்லாம் கபோர்டெலாம் இது இருக்கு இல்லையா, அதை வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருக்கோம். இது தாங்க சின்ன ரூமு. ஹால் இது வந்து நம்ம கல் வந்து கிரானைட் கல்லு தான் போட்டிருக்கோம். டைல்ஸ்லாம் போடலை. ஆனால் வெள்ளை கலர் கல் தான் போட்டிருக்கோம். ரொம்ப தூசியாக இருக்கிறதுனால அது ரொம்ப கருப்பாக தெரியுதுங்க. வெள்ளையாக தெரியாமல் ரொம்ப கருப்பாக தெரியுது. ஹாலுக்கு நேராக போனோம்னா இந்த வலது சைடும் இடது சைடும் 2 பெட்ரூமுங்க. சின்ன நடுவில் வந்து சின்னதாக இந்த மாதிரி ஸ்பேஸ் இடம் விட்டுருப்போம். இந்த பெட்ரூமு இது கொஞ்சம் பெரிய பெட்ரூமு. ரெண்டாவது பெட்ரூம் வந்து இதோட சின்ன பெட்ரூமுங்க. இங்கிட்டு ஒரு ஜன்னல் தான் கொடுத்துருக்கோம். கபோர்டு வந்து ஒரு கபோர்டு தான். கபோர்டு வந்து நம்ம அந்த இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படி இப்படி இருக்குது. ஒரு 2-3 வாரத்தில் வீடு வேலை எல்லாமே ஃபினிஷிங் ஆயிரும். ஓரளவுக்கு எல்லா வேலைகளுமே ஃபினிஷிங் ஆயிருங்க. மேலே வந்து இந்த மாதிரி பொருள்லாம் வைக்கிறதுக்கு செல்ஃப்லாம் கெட்டாமல் இந்த மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு குகை மாதிரி, அதை எப்படி சொல்லணும்னு தெரில, அந்த மாதிரி ஸ்பேஸ் விட்டு கட்டியாச்சு. நிறைய பேர் செல்ஃப் தான் வச்சு கட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி கட்டினா நிறைய பொருள் போட்டுக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கட்டியாச்சுங்க. இது அட்டாச் பாத்ரூம், வெஸ்டர்ன் டாய்லெட் தாங்க. மேலே வந்து ரெண்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட் தான். இது பாத்ரூம் டைல்ஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அப்படியே நேராக போனோம்னா இன்னொரு பெட்ரூம் வந்துடும். அந்த பெட்ரூமோட இந்த பெட்ரூம் வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னதான். ஆனால் இதுக்குமே 2 ஜன்னல் போட்டு வச்சுருக்கோம். பாருங்கள், பகல் நேரத்தில் நல்லா வெளிச்சமாக இருக்குது. எதுவுமே லைட்டு கீட்டு எதுவுமே போட தேவையில்லைங்க. நல்லா வெளிச்சமாகவும் இருக்கும், நல்லா காத்தோட்டமாகவும் இருக்கும். ஆனால் மேலே கம்பேர் பண்ணும்போது கீழே வந்து பெட்ரூமுமே எல்லாமே நாங்கள் பெருசாக தான் நாங்கள் போட்டிருப்போம். மேலே வந்து சின்னதாக தான் இருக்கும். கீழே உள்ள பெட்ரூம் எல்லாமே பெருசாக இருக்கும். இது வந்து ஓரளவுக்கு சின்னதாக தான் இருக்கும். அட்டாச் பாத்ரூமும். இந்த டைல்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா பாத்ரூமோட இந்த பாத்ரூம் டைல்ஸ் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கும். எனக்கு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா நீட்டாக அழகாக இருக்குங்க, நல்லாவும் இருக்குது. மற்ற பாத்ரூமில் டைல்ஸ் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது தாங்க ஒவ்வொரு வேலையாக கொஞ்சம் கொஞ்சம் நடந்துக்கிட்டே இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். 2-3 சிஸ்டர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சாக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. வீட்டு வேலை கூடிய சீக்கிரத்தில் முடிஞ்சிடும். ஹால் தாண்டி போனோம்னா போர்ட்டிகாக்கும் முன்னாடி நல்ல இடம் விட்ருப்போங்க. நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது ஓரளவுக்கு இடம் போட்டிருப்போம். அந்த சைடும் நல்லா வாஷிங் மிஷின் வைக்கிற அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் விட்டு நல்லா கட்டியிருப்போங்க. இதே மேலே போனோம்னா சின்னதாக தான் ரூமு, பெருசாலாம் கெட்டலை. ஒரு சின்ன கிச்சன் ரூமு, ஒரு ஹாலு, ஒரு சின்ன பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம். மேலே வந்து ஒரு சின்ன ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு சின்ன ஃபேமிலி இருக்கிற மாதிரி சரி வாடகைக்கு விடலாம் அப்படின்னு சொல்லி கட்டியிருக்கோங்க. முன்னாடி வந்து கிச்சன் வந்து ஒரு ஆர்ச் மாதிரி வரும். ஒரு கோபுரம் மாதிரி நல்லா தடுப்பு சுவர் போட்டு ஒரு ஆர்ச் மாதிரி வரும். இதுதாங்க டிவி, மேலே உள்ள வீட்டுக்கு டிவி கப்போர்டு. வேலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போய்கிட்டு தான் இருக்குது. முடிச்சிருவாங்க. நீ ஒரு மாதத்துல எல்லா வேலைகளுமே கம்ப்ளீட்டாக முடிச்சிருவாங்க. உள்ளே போன உடனே இந்த மாதிரி நம்ம கீழே பார்த்தோம் இல்லையா, ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் மாதிரி இருக்கும். உள்ளே போன உடனே பெட்ரூம் வரும் இல்லையா, அதே மாதிரி தான் மேலேயும் பண்ணியிருக்கோம். இது ஒரு பெட்ரூமுங்க. இந்த பெட்ரூம் வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான். இது அட்டாச் பாத்ரூம், இந்தியன் டாய்லெட்டு. கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னும் வேலைகள் முடிஞ்சப்போ கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன். இது முல்லைப்பூ செடிங்க. எண்ணி வந்து நாங்கள் கீழே ஊண்டலை தொட்டியில் வாங்கி வச்ச மணிக்கு அப்படியே இருக்குது. முன்னாடி வந்து நல்லா ஓரளவுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருப்போம். துணி கிணி காய போடுறதுக்கு ஸ்பேஸ் இந்த மாதிரி கொடுத்துருப்போம். இதுதாங்க நம்ம வீட்டோட அப்டேட்டு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Thank you friends.